வணக்கம், மேலநத்தம் ஊர் நாட்டாம பேசுகிறேன். இது மேலநத்தம் ஊர் மக்கள் சார்பாக இந்த பள்ளத்தை வந்து இப்போ சரி செஞ்சிருக்கு. இன்னும் 2 நாள் சென்று அங்கே உள்ள பள்ளத்தையும் நாங்கள் சரி பண்ண போகிறோம். எல்லாரும் மேயர்கிட்ட, எம்எல்ஏ கிட்ட, கலெக்டர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுத்துருக்கேன். இந்த ஆற்று பாலத்தில் வந்து 2023இல் தாமிரபரணியில் வெள்ளம் வந்தது. இதுக்கு நம்ம மனு கொடுத்துருக்கோம், லைட்டு இது பண்ண சொல்லி. இந்நாள் வரைக்கும் பொதுமக்கள் ஒரு நாளைக்கு 1 லட்சம் மக்கள் போக்குவரத்து இருந்துக்கிட்டு இருக்கு. இந்நாள் வரைக்கும் ஆச்சு எந்த விதமான வசதியும் இதே தமிழ்நாடு சர்க்கார் வந்து செஞ்சு தர மாட்டேங்காங்க. அப்படி இல்லை, இதை செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னால் நம்ம மனு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க, மேயர்கிட்ட மனு கொடுக்க, எல்லாத்துட்டையும் நம்ம மனு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மனு இவ்வளோ தூரம் கொடுக்கிறதா, இதை ஏதாவது ஒன்று செய்யுமாங்கிறதுக்கு செய்ய மாட்டேங்காங்க. அதனால் இனிமேல் நீங்கள் ஐயா மனு கொடுக்காண்டா ஒன்றும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு வீடு 5 5 ரூபாயா பிரித்து நாங்கள் இந்த மேடு பள்ளத்தை வந்து நாங்கள் நிரப்பிக்கிடுதோம். இது இன்னும் மண்டை பெட்டி ஒன்று கொடுப்போம், அதான் பட்சம் கடைசியும். இதை வந்து அவங்க செஞ்சு தரலை அப்படியானால் நாங்கள் ஊர் சார்பாக இதை சரி செய்யறதுக்கு நாங்கள் இது பண்ணிவிடுவோம். இனிமேல் ஓட்டு கேட்டு டிஎம்கே கட்சிக்காரங்க யாருமே வர முடியாது. அதே மாதிரி 25 வருஷம் ஆச்சு, இதே டிஎம்கே ஆட்சி தான் பாளை தொகுதியில் நடந்துக்கிட்டே இருக்கு. மேலநத்தம் சமுதாயத்துக்குன்னு எந்த விதமான சலுகையும் இல்லை. சுடுகாடு கொட்டைகளை கேட்டு மனு கொடுத்துருந்தா அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுத்து தரல. இதனால் வந்து நம்ம எவ்வளவோ மனு கொடுத்து நடவடிக்கை எடுத்து தர மாட்டேங்காங்க. இனிமேல் இந்த மாநகராட்சி அதிகாரிகளும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கலை ஆனால் ஒரு நாள் ஊர் பூரா சேர்ந்து போராட்டம் நடத்த வேண்டியது வரும். அதனால் ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரும்படி ஊர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாலத்தில் லைட் போட சொல்லி மேய்க்கணும்ப்பா. பாலத்தில் லைட் போட சொல்லி மேயத்தை சொல்லிருங்க. போஸ்ட் இல்லாட்டாலும் இந்த ஸ்கூபிலையாவது போட சொல்லிருங்க.
யார் சொல்லியிருக்கு அவரு? இல்லை இல்லை, என்ன?
இல்ல.